சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் nambi aroorar திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். வெகு நாட்களுக்கு பிறகு உங்கள் அனைவரையும் மீண்டும் இப்படி ஒரு அழகான சிறப்பு நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். சித்திரை மாதம் ஆரம்பித்து விட்டது. சித்திரை என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது இந்த கத்திரி வெயில், அதாவது கோடை காலம் என்று சொல்லக்கூடிய கத்திரி வெயில். அக்னி நட்சத்திரம் என்று நட்சத்திர அந்தஸ்து பெற்ற கத்திரி வெயில். இந்த வெயிலுடைய தாக்கம் மனிதர்களுக்கு மட்டும் அல்ல, செடி கொடி தாவரங்கள் பூச்சிகள் மிருகங்கள் என்று அனைத்து உயிர்களுக்கும், அதாவது எண்பத்தி நான்கு லட்ச யோனி பேதத்தில் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் இந்த தாக்கம் கண்டிப்பாக இருப்பதை நாம் இன்றளவும் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த தாக்கத்தில் இருந்து நம்மை காத்து அருள் செய்ய வேண்டுமாய் யாருக்கிட்ட போய் நாம விண்ணப்பம் செய்ய முடியும்னா, சூரியன் கிட்டயான்னா, Saiva Siddhantham படித்தவர்களுக்கு தெரியும் சூரியன் என்பது ஒரு சடம் என்பது. அப்ப வேற யார்கிட்ட போய் முறையிட முடியும்? சிவச்சூரியனாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் திருச்செவிகளுக்குத்தான் அந்த விண்ணப்பத்தை செய்ய வேண்டும். இப்படி விண்ணப்பம் செய்வதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா அப்படின்னா, அடியேனுடைய தீக்கை குருநாதர் சிவத்திரு ஒளியரசு ஐயா அவர்களும் அடியேனுடைய Thirumurai ஆசிரியர் சிவத்திரு நல்ல சிவம் ஐயா அவர்களும் ஒவ்வொரு வருடமும் மழை வேட்டல் பதிகங்களை பாராயணம் செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பிப்பார்கள். ஒவ்வொரு வருடமும் நாங்க சிறிய அளவுல பாராயணத்தோடு நிறுத்தி இருந்தோம். இந்த வருடம் அதை கொஞ்சம் கூட அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போனா என்ன என்று பெருமானின் ஆஹ் கருணை துணை நிற்க அடியனுடைய குருநாதர்கள் இருவருடைய ஆணைப்படி இந்த வருடம் மே நான்காம் நாள் ஆரம்பிக்க இருக்கக்கூடிய இந்த கத்திரி வெயிலின் தாக்கத்தில் இருந்து குறைப்பது, நம்மை காத்து காத்து அருள் செய்ய வேண்டும் பெருமான் என்பதற்காக பெருமானுடைய திருச்செவிகளுக்கு மழை வேட்டல் பதிகங்களை நாம பாராயணம் செய்வதற்கு இருக்கின்றோம். மழை வேட்டல் பதிகங்கள் என்பது திருஞான சம்பந்த சுவாமிகள் நமக்கு மேகராக குறிஞ்சி என்ற பண்ணில் பாடி கொடுத்துள்ள ஏழு பதிகங்கள். அதாவது முதல் திருமுறையில் இரு இருக்கக்கூடிய நூத்தி இருபத்தி ஒன்பதாவது பதிகம் சீர்காழி திருத்தலத்தில் பாடியது. அதற்கப்புறம் நூற்றி முப்பதாவது திருப்பதிகம் திரு ஐயாறு என்ற திருத்தலத்திற்கு உரியது. நூத்தி முப்பத்தி ஒன்றாவது பதிகம் திரு ஆஹ் முதுகுன்றம் என்ற திருத்தலத்திற்கு உரித்தானது.
முப்பத்தி இரண்டு நூத்தி முப்பத்தி இரண்டாவது பதிகம் திருவிழிமிழலை என்ற அற்புதமான தலத்திற்கு உரியது. நூத்தி முப்பத்தி மூன்றாவது பதிகம் பதிகம் காஞ்சிபுரம், அதாவது திருக்கச்சி ஏகம்பம் என்ற திருத்தலத்திற்கு உரித்தானது. நூத்தி முப்பத்தி நான்காவது திருப்பதிகம் திருப்பரியலூர் வீரட்டம் என்ற திருத்தலத்திற்கு உரித்தானதும், நிறைவாக நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பதிகம் திரு பராய்த்துறை என்ற திருத்தலத்திற்கு உரித்தானதுமாக ஏழு பதிகங்களை பாராயணம் செய்ய இந்த மே நான்கில் இருந்து நாம ஒரு சிறிய முயற்சி எடுத்திருக்கின்றோம். இந்த ஏழு பதிகங்களும் நமக்கு பாராயணம் செய்யும் விதமாக, அதாவது எளிமையாக பாராயணம் செய்யும் விதமாக Thirumurai ஓதுவா மூர்த்திகள் சிவத்திரு மருது சிவக்குமார் ஐயா அவர்கள் எளி எளிமையாக நமக்கு பாடி கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது அவர்கள் பாட பாட அவர்களோடு சேர்ந்து நாமும் பாடும் விதமாக அதை அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் பேராசிரியர் முனைவர் கோப்ப நல்லசிவம் ஐயா அவர்கள் முதலும் நிறைவுமாக இருக்கக்கூடிய பாடல்களை பண்ணாகவும், மிற்ற மத்த நடுவுல இருக்கிற இரண்டில் இருந்து பத்தாவது பாடல் வரைக்கும் உள்ளதை பாராயண முறையிலும், அதாவது எதிலையுமே பண் மாறாமல் மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் எளிமையாகவும் நம்மை போன்றவர்களும் பாராயணம் செய்யும் விதமாகவும் பாடி கொடுத்துள்ளார்கள் இருவருமே. இத தமிழ் எழுத்துக்களோடு பதிவேற்றம் செய்ய பெருமானின் திருவருள் துணை நின்றது. ஆஹ் அதாவது அவர்கள் பாடுவதும் அதற்கு பக்கத்திலேயே வந்து தமிழ் எழுத்துக்களோடு நாம அதை பார்த்துட்டு அப்படியே நீங்க பாடிக்கிட்டே இருக்கலாம். புத்தகம் இல்லைங்கிற குறை கூட நம்மளுக்கு இருக்காது. இது தமிழ் எனக்கு தெரியலையே, ஆனா பாராயணம் செய்யணும்னு ஆசை இருக்கே, சிவபெருமான் மேல காதல் இருக்கே, திருமுறைகள் மேல அலாதியான பிரியம் இருக்கின்றதே, ஆனா எங்களுக்கு தமிழ் தெரியலையேன்னு ஒரு உயிர் ஏங்கினால் அவர்களும் பாராயணம் செய்யும் விதமாக ஆங்கிலம், மலையாளம், ஹிந்தி மற்றும் ஜப்பானிய மொழியில் உயிரியல் மாற்றம் என்று சொல்லப்படுகின்ற டிரான்ஸ்லிட்ரேஷன் செய்து அதையும் பதிவேற்றம் செய்துள்ளோம். தெலுங்கு மொழியில் வருவதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கின்றது. அது பெருமானுடைய திருவடிகளுக்கே நாங்கள் விண்ணப்பமாக வைக்கின்றோம். இந்த ஏழு பதிகங்களையும் ஆஹ் தொடர்ந்து நாம பாராயணம் செய்து வந்தால் கண்டிப்பாக இந்த மழை, இந்த காலகட்டத்துல மழை நமக்கு பெருமான் கொடுத்து இந்த சூடில் இருந்து நம்மை தனி நமக்கு வந்து ஓரளவுக்கு இதுல இருந்து வெளியில கொண்டு வருவாரு அப்படிங்கிறது ஒவ்வொரு வருடமும் நாம பார்க்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. இது வந்து நம்பிக்கை நம்பிக்கை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை கண்கூடா நாம ஒவ்வொரு வருஷமும் பார்த்துக்கிட்டு வர்ற ஒரு விஷயம். நம்மளுடைய நிகழ்வு அப்படின்னு வரும்போது மே நான்கு இதை ஆரம்பிப்பதற்கு இருக்கின்றோம். மே இருபத்தி எட்டு வரைக்கும், அதாவது சில பஞ்சாங்கள் பஞ்சாங்கத்துல வந்து இருபத்தி ஓரு நாட்கள் என்று மே இருபத்தி நாலு வரைக்கும் போட்டிருக்காங்க. ஆனா நாம வந்து கார்த்திகை மாதம் அந்த கார்த்திகை நட்சத்திரத்தோடையே நாம எடுத்துட்டு இருக்கிறதுனால இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், அதாவது மே நான்கு தொடங்கி மே இருபத்தி எட்டு வரைக்கும் நாம இந்த நிகழ்வை எடுத்துட்டு போறதுக்கு பெருமானுடைய ஆஹ் கருணை நமக்கு வந்து துணை நிற்கின்றது.
நம்மளுடைய நிகழ்வு அப்படின்னு சொல்லியாச்சுனாலே குழந்தைகள் இல்லாம கிடையாது. அதனால இந்த நிகழ்வுலையும் கண்டிப்பாக குழந்தைகளுடைய நிகழ்வு இருக்கும். அதுவும் பெருமானுடைய கருணை கண்டிப்பாக துணை இருக்கும் அப்படிங்கிறத நம்புறோம். தினமும் ஒரு சிறப்பு சொற்பொழிவு வருவதற்கு வர வருவதற்கு பெருமானின் திருச்செவிகளுக்கு மீண்டும் விண்ணப்பத்தை வைக்கின்றோம். அதோடு அடியார்கள் பாராயணமும் செய்யவிருக்கின்றார்கள் ஒவ்வொரு நாளுமே. இன்னும் நமக்கு விரிவான திட்டம் தெரியல. ஏன்னா நாம எப்பவுமே சொல்ற மாதிரி இந்த நிகழ்வுகள் எல்லாமே அண்ணாமலையார் தான் ப்ரொடியூசர், nambi aroorar தான் வந்து டைரக்டர், நாம வெறும் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் தான். அதனால அவர்கள் இருவரும் இதை எப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்க பிறப்பிக்கின்றார்களோ அதன்படி மே நான்கில் இருந்து மே இருபத்தி எட்டு வரைக்கும் இந்த நிகழ்வு செல்ல இருக்கின்றது. மீண்டும் விரிவான திட்டத்தோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றோம். இந்த நிகழ்வுல ஏதோ ஒரு விதத்துல பங்கு பெற விரும்பினீர்கள் என்றால், அதாவது வேறு ஒரு மொழியில எங்களுக்கு டிரான்ஸ்லேட்ரேஷன் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னாலோ, அல்லது ஏதாவது ஒரு சொற்பொழிவு கொடுக்க முடியும் என்றாலோ, அல்லது உங்கள் வீட்டு குழந்தைகளை இதில் பங்கெடுக்க செய்ய முடியும் என்று நினைத்தீர்கள்னாலும், ஏதோ ஒரு விதத்துல உங்களால எப்படி இதுல பங்கெடுக்க முடியும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்று உங்களுடைய திருவடிகளுக்கு விண்ணப்பம் வைக்கிறோம். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் பங்கெடுக்க எடுக்கதான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வந்து எல்லாருக்கும் போய் சேரவும் செய்யும். நமக்கே அது வந்து அதிகமான அளவுல நமக்குள்ளேயே அது வந்து தங்குவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். அதனால இந்த ஏழு பதிகங்கள், அதாவது முதல் திருமுறையில வரக்கூடிய நூத்தி இருபத்தி ஒன்பதாவது பதிகம் தொடங்கி நூ முதல் திருமுறையில இருக்கக்கூடிய நூத்தி முப்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம் வரைக்கும் மேகராக குறிஞ்சி என்ற பண்ணில் அமைந்திருந்த அமைத்திருக்கின்ற இந்த ஏழு பதிகங்களுடைய சிறப்பு நிகழ்வாக ஆஹ் நாம வந்து மே நான்கு முதல் ஆரம்பிப்ப ஆரம்பிப்பதற்கு இருக்கின்றோம். விரைவில் உங்களை இந்த நிகழ்வுல சந்திக்கின்றேன் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.